யா, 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 யா.
வர வேண்டாம் சொன்னா கேக்கீரா?
இது வந்து
இல்ல விடு. ஆத்தாடியே நான் வரடியா. அப்படி அங்க பேரு
சின்னமா ஒரு சமையல் பண்ணலான்ற ஒரு பிளான்.
சின்னம்மா சமையலா? சமையல் பேரு சாப்பே இன்னைக்கு சமையல் பேரு சின்னம்மா சமையல்.
சின்னமா சமையல். இல்லை, உன்ட்ட நான் வீடு எடுக்கணும்னு சொன்னேன், நீங்க எங்க இருக்கீங்க?
என்ன வீடியோ? கக்கூஸ்குள்ள இருக்கவன் கக்கூஸ்குள்ள போகும்போது
கக்கூசுக்குள்ள இருக்கீங்களா? கல்லு எங்க எங்க வர சொன்னா எங்கெல்லாம் போயிட்டு இருக்கீங்க?
வர வேண்டாம் சொன்னா கேக்கீரா?
Welcome to journey explorer vlog. இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா ஹார்பர் பீச்சுக்கு வந்திருக்கோம்.
அவனுக்கே தெரியாது.
கூப்பிட்டேன், பார்ட்னர்மார்களை கூப்பிட்டேன். இப்போ நம்ம ஃபோன் அடிப்போம் அவங்களுக்கு. ரொம்ப நேரமா நின்றுட்டு இருக்கேன். 5 மணி வீடியோ, 4:30க்கு வீடியோவுக்கு 5 மணி ஆயிட்டு இன்ன வரைக்கும் வரல. இப்போ என்ன கதைன்னு தெரியல. இப்போ அவனுக்கு தான் ஃபோன் பண்ண போறேன். எப்படி என்ன சொல்லுவானுங்க, நான் வந்துகிட்டு இருக்கேன்னு சொல்லுவானுங்க, வேற என்ன சொல்லுவானுங்க, நீங்களே கேளுங்க.
ஹலோ சொல்லுல, என்னல
ஹலோ, இல்லை உன்ட்ட நான் வீடு எடுக்கணும்னு சொன்னேன், நீங்க எங்க இருக்கீங்க?
என்ன வீடியோ?
அசிங்க அசிங்கமா கேட்பேன் இதுக்கு மேல. என்ன வீடியோவா?
இல்ல ஒண்ணு செய், வீடியோ எடுத்து முடிச்சுட்டு எனக்கு போன் அடி.
ஆ, அப்பெல்லாம் அடிக்க முடியாது. வர்றீங்களா? அடி கக்கூசுக்குள்ள இருக்கீங்களா?
இல்ல நீ கக்கூஸ்குள்ள இருக்கலாம், கக்கூஸ்குள்ள போகும்போது பாத்ரூம் போகும்போதெல்லாம் போன் அடிப்பியால?
பாத்ரூம் போகும்போது தான் போன் அடிக்கணும்.
நிம்மதியா கக்கூஸ்குள்ள கூட நிம்மதியா இருக்க விட மாட்டீங்களால? என்னடா சொல்லுல, வர மாட்டேங்கல
வாழ ஆறு இங்க வரலையா? நான் ஒரு இடத்துல நிக்கேங்க, வா, நான் லொகேஷன் சொல்றேன்.
சொல்ல.
இல்ல வாழ,
சரி வார இரு, நான் மட்டும் வரவா என்ன?
யார் யார் இருந்தா கூட்டு வா.
மணி
என்ன என்னைய தேடுறாங்க? இதான் இங்க இருக்க பார்த்தா.
புலாஜுண்டு இருக்கா? புலாஜுண்டு
தெரியல, அவர் எந்த புதருக்குள்ள கிடக்குறது தெரியல, போய் பாக்கதான் குழி தோண்டி தான் எடுத்துட்டு வரணும். நண்டு பாத்திருக்கியா? நண்டு மண்ணுக்குள்ள போய் உட்காரு, குழி தோண்டி மண்ணுக்குள்ள போய் உட்கார தெரியுமா?
நண்டு பாக்கலையே. ஆமா
அது மாதிரி ஏதாவது மண்ணுக்குள்ள போய் உட்கார்ந்த போல குழி தோண்டி கண்டுபிடிச்சு தூக்கிட்டு வரணும். அவனும் கூட்டு வரணுமா என்ன?
ஆமா, அவனை கூட்டு வா, புலாஞ்சுண்டையும் கூட்டு வா, நேரம் போகணும்ல.
அப்போ மணிக்கு போனாடி
என்ன அவனுக்கு அடிக்க வை. ஹலோ பூலாச்சுண்டு, எங்கல இருக்க?
வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்
வாய் வாஷ் பண்ணிட்டு இருக்கியா? சரி, எங்க இருக்க?
ரூம்ல.
இல்ல வாய் பலறீங்களே, கெட்ட வார்த்தை போடக்கூடாதுன்னு பாக்க, நீ எங்க இருக்கீங்க?
ஏய் நான் ரூம்ல இருக்கேன்.
சரி, இப்போ அஸ்வின் ஒன்று ஏத்துறதுக்கு வருவான், சரியா?
சரி
அப்படியே கிளம்பி வா, எங்கன்னு கேட்க கூடாது, வந்துரு.
ஆம்பளை காட்சி.
வா வா.
எங்க வரணும்?
அசின்னு ஒரு ஆள் உன்னை கூப்பிட பைத்தாரு.
குடியா?
ஆமா.
ஆத்தடி, நான் வரல.
என்னால நீங்க 4:30க்கு சொன்னேன், மணி 5 ஆகுது.
சரி ரைட்டு, அந்த இரு, நான் ஜெட்டி போட்டு வரேன்.
சட்டி போட்டு வரியா? பூலாஞ்சுண்டு.
2 hours later.
காலை மட்டும் தட்டிக்கிட்டு இருக்கா.
கடலுக்குள்ள உள்ள உள்ள கடலுக்குள்ள.
இல்ல கல்லு எங்க எங்க வர சொன்னா எங்களை இருக்கீங்க? இல்ல தெரியாம இருக்கேன். உங்களை வச்சு
அறிவு இருக்கா? வர வேண்டாம் சொன்னா கேக்கீரா?
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
கெட்டு கிடக்காத கால
உங்களை வச்சு மேய்க்கணும்னு.
வண்டி சரிஞ்சிட்டுல இதுல
பெட்ரோல் இல்லையா?
இல்ல நல்லா இருக்கு. இது எந்த இடம்?
வண்டி நினைச்சிட்டுல அதுல விடு. வர வேண்டாம் சொன்னா கேக்கீரா? இவன் போ கூப்பிடுற இடத்துக்கு. இல்ல அதுல விடல.
இல்ல ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான்
இல்ல வண்டி தண்ணி ஏறிட்டு உள்ளனா அப்படி போயிட்டு அப்படி வந்துடலாம் பார்த்தேன்.
ஏ போகும்போது டெக்க கிளீன் பண்ணி போட்டுக்கலாம்.
சரிஞ்சிட்டு வண்டி.
இப்ப எதுக்கு இங்க கூப்பிட்டேன்?
சொல்லு, அதை சொல்லுங்க.
பையன் ஏதோ ஒண்ணு வச்சிருக்கானுங்க வண்டியில ஏதோ
இல்ல என்னென்னமெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க ஒரு இல்ல.
இப்போ சாப்பிட போறோம்.
என்னது
இல்ல தர்மம் இருக்கு. தாய் தந்த பிச்சையிலே இருக்கிறது. மாப்பிள்ள இந்த உனக்கு பிச்சைக்கார காசு போடுறானா பாத்தீங்களா?
எதுக்கு இங்க பாரு, கொண்டு வந்திருக்கு, கழுவாம கொண்டு வந்திருக்கான் பாருங்க பேரு.
கீழே இருந்து எடுத்து போடுறான்.
உங்களுக்கு எடுத்துட்டு தான் வர முடியும். இல்ல வீட்டுல சாப்பிட்ற தட்டு.
வர வேண்டாம் சொன்னா கேக்கீரா?
தானே கூப்பிட்டான்.
ஆமா அதுக்குதான் சொன்னேன்.
உன்ன மாதிரி பாத்ரூம்ல கூப்பிடல.
சரி பாத்ரூம் பாத்ரூம் வந்தா போக மாட்டாங்களா?
சரி ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல. இப்ப என்னன்னா
சரி ஒண்ணு இல்லன்னு தான் எனக்கு தெரியுமே.
இல்ல எந்த ஏரியா?
இது எதுக்குல?
யா யா யா
வர வேண்டாம் சொன்னா கேக்கீரா?
இந்த இடத்தையே புதற்குள்ள பாத்துருக்கானே, இதுக்குள்ள என்ன செட்டிங்கா இருக்கும்?
இல்ல
கட்டில கிட்டல போட்டுருப்பானோ?
இல்ல தெரியல பாரு, உங்களை அனைமா உங்களை வச்சு குடும்பத்தை போல நினைக்கேன்.
ஆமா
சமைக்கிறதுக்கு லெவல எடுத்துட்டு வந்திருக்கான். இல்ல ஆமா இது எதுக்கு?
ஆமா, இது என்ன பண்ண போற?
இது வந்து
சொல்றேன்.
இல்ல விடு, இல்ல விடு.
ஆத்தாடியே நான் வரலையே. அப்படி எங்க பேரு?
என்ன சொல்லு ஏக்கு?
சின்னமா ஒரு சமையல் பண்ணலான்ற ஒரு பிளான்.
என்னது சின்னம்மா சமையலா?
சின்னம்மா சமையலா? சமையல் பேரு சாப்பே.
இல்ல சின்னம்மா சமையலா?
இன்னைக்கு என்னன்னா நம்ம ஒரு சமையலுக்கு போறோம், சமையல் வைக்க போறோம்.
சின்னமா சமையல்.
சரி உட்காந்து பேசு, உட்காந்து பேசு.
சமையல் பேரு
ரொம்ப நேரம் திரும்ப கால் வலிக்கும்.
சரி மூணு பேரும் சொல்லுங்கண்ணே. சமையல் பேரு சின்னம்மா சமையல்.
தெரியாது, டைம் இல்ல, இதான் பேசிக்கிட்டு இருப்போம் அப்புறம்.
என்ன சொன்ன மாமா? ஏதோ சொன்னி, என்ன சொன்ன?
இல்ல நீ கூட்டு வந்துக்கிட்டு சொல்றது ஒழுங்கா சொல்றது கிடையாது. பார்த்தே தான் இருக்கணும்.
சரி மாமா, ஏதோ சொன்னில்ல சேனலுக்கு இவனை கூப்பிடும் போது இவன் என்ன சொன்னான், என்ன பண்ணனு கேட்டான்ல,
என்ன சொன்ன?
என்ன கேட்ட?
வர வேண்டாம் சொன்னா கேக்கீரா?
இந்த பாத்தியா?
சரி ஒண்ணும் இல்லை, நம்ம சமைக்கிறதா அவன் சாப்பிடக்கூடாது, சரியா?
சரி சரி. இல்ல அப்படி நான் தொட்டனா,
ஆமா, என்ன சமைக்க போறோம் அது சொல்லவே இல்லையா மாமா.
அது அது சொல்ல மேடம்.
அப்படி தொட்டனா கையை வெட்டிடுறேனே.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
வாழ.
அம்மா இதுக்கு மேல சான்ஸ் கிடைக்காது. அவனாவது சொல்லிட்டான்.
ஆமா உண்மையில சீரியஸா என்ன சீரியஸா தான் சொல்றேன்.
என்ன என்னெல்லாம் வச்சிருப்பாங்க?
சொன்ன வாக்க என்னைக்கு நான் காப்பாத்துவேன்.
இல்ல சமைக்கிறாங்கன்னும் போது என்ன வச்சிருப்பாங்க?
சொன்ன வாக்க என்னைக்கு காப்பாத்து. இல்ல சொல்லல என்னல பாத்திரம் வந்து பாதியில எந்திரிச்சு வந்திருக்கு.
பைத்திய ஐயா கேமராமேன் வாங்க, க்ளோஸ் அப்ல வாங்க.
ஒரே ஒரு ஆட்டம், ஒரே ஒரு.
இல்ல இல்ல அதோட இது நல்லா இருக்கும்.
ஆட்டோ தானே அப்படியே போய் ஆடுங்க. சேனல் பேர் ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் தானே ஊம்பிடுவீங்க.
அதை நான் ஆரம்பிச்ச ஸ்டார்டிங்ல ஆரம்பிச்சு உங்க நீங்க வர முடியும் முன்னே தெரியும், நீங்க லேட் பண்ணுவீங்கன்னு
இல்ல இல்ல இல்ல
சரி நான் Welcome to journey explorer vlog.
நல்லாவே தெரியும். black
அந்த vlog மட்டும் கரெக்டா சொல்றாயா, மத்த எதையும் சொல்ல மாட்டேங்கான்.
முன்னாடி அவன் ஆரம்பிச்சானா, வா போலாம். பேச வரேன்ட்டான்.
சரி
தட்டு தூக்கு தூக்கிட்டான் பாரு. ப்ரொஃபஷனல்
அது பேண்ட் சட்டையை போட்டு சிலுக்கோலி நல்லா இருக்குமா?
சிலுக்கு வாலியா
குத்தி திங்கிறவன் செத்தான். வர வேண்டாம் சொன்னா கேக்கீரா?
இந்த பணம் புண்ணிய பாத்திரத்தை வந்து
என்னல
எங்க போறல
இது பண்ணி
எங்கடே அப்ப இங்க எங்கடே இடம் இருக்கு?
வெப்பன்டா?
மாமா
போடியா போடு போடி, அவன் கிடக்கான்.
அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.